Hi friends, welcome to NextDay360. நிறைய பேர் என்கிட்ட பேச்சு வழக்கில் கேட்குறது உண்டு, சார் என்னோட ஸ்கின்னு கையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தார் ரோடை பார்த்த மாதிரி இருக்கு, முதல்ல அப்படி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் இந்த வீட்டில் வெடிப்புகள்லாம் ஏற்படும் இல்லையா, மேலே சவத்தில் இந்த மாதிரி சவரில் வெடிப்புகள்லாம் ஏற்படும், அந்த மாதிரி என் ஸ்கின்ல இருக்கு சார் அப்படின்வாங்க. இன்னும் ஒரு சிலர் மீன் செதில் செதில் மாதிரி எனக்கு இந்த பனிக்காலங்கள்லாம் வந்துச்சுன்னா அந்த மாதிரி தோல் உரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து சொல்யூஷன் தரக்கூடிய ஒரு ரெண்டு டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபர்ஸ்ட் ஒன்று வெளியில் அப்ளை பண்ணுறது, ஸோ அவுட் சைடில் யூஸ் பண்ணுறது. இதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா தேன். தேன் ஏன் எடுத்திருக்கோம் அப்படின்னா தேனில் ஹைட்ராக்சி மெத்தில் ஃபெர்ஃபுரால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்கானிக் காம்பவுண்ட் இருக்கு. அடுத்ததா கற்றாழை, சோற்று கற்றாழை. இப்போ நீங்க பாக்குறீங்க இல்லையா, இதான் வந்து சோற்று கற்றாழை. இதுல அலோயின் அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் இருக்கு. இது வந்து பயோட்டிக் காம்பவுண்டா அதுல செயல்படும். இது ரெண்டும் சேரும் போது உங்களுக்கு ஸ்கின்ல ஏற்படக்கூடிய அந்த வெடிப்புக்கு தூண்டுதலா இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை வந்து அமைதிப்படுத்தி மிருதுவாக்கும். ஸ்கின்னுக்கு தேவையான ஈரப்பதத்தை வந்து தக்க வைக்க உங்களுக்கு உதவும். அதனால இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு சால்வ் ஆகும். நிறைய பேர் நிரந்தர சொல்யூஷன் தேடி அலைஞ்சிட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் இதை வந்து டெய்லி அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க ஸ்கின்னு வந்து நேச்சுரலாகவே ஒரு மாய்ஸ்சர் கண்டென்ட்டுக்கு மாறும். உங்களுடைய ஸ்கின் வந்து அமைதி தன்மையை அடையும். அதனால இந்த பிரச்சனையில இருந்து நீங்க முழுமையா விடுபட முடியும். இதை எப்படி எடுக்கிறது, ப்ரிப்பேர் பண்றது, அப்ளை பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மெயின் வீடியோல வந்து செஞ்சு காமிச்சிருப்பேன். இதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கீழே பிளே பட்டன்ல வந்து நான் லிங்க் ஆட் பண்றேன், செலக்ட் பண்ணி பார்க்க விருப்பம் இருக்கவங்க பார்த்துக்கலாம். சரி, உடம்புக்கு இன்டேக்கா என்ன எடுத்துக்கலாம் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா டெய்லி ஒரு ஹாஃப் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். ஸோ சுத்தமான நல்லெண்ணெய் நீங்கள் வாங்கிட்டு டெய்லி ஒரு ஹாஃப் ஸ்பூன் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ம பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடலாம். சர்மத்துக்கு தேவையான எண்ணெய் பசை, எண்ணெய் சத்து வந்து அதுலேருந்து கிடைக்கும். இது வந்து ஒரு டாக்டர் வந்து ஷேர் பண்ணது தான். ஸோ நான் ஃபாலோ பண்ணேன், நல்ல பெனிஃபிட்ஸ் வந்து எனக்கு கிடைச்சிச்சு. அதனால இந்த விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.